எலெக்ஷன் கமிஷனோட பதில் வந்து அரகண்டாகவும் சஸ்பிஷியஸாகவும் இருக்குது. இப்படி ஒரு அராஜகமான அணுகுமுறையை தேர்தல் கமிஷன் மேற்கொள்வது என்பது ரொம்ப வியப்பானதாகவும் அவலமானதாகவும் இருக்கிறது. ஹேட் ஸ்பீச்சஸை பேசக்கூடிய பிரதம மந்திரி நேரடியாக கண்டிக்க துப்பு இல்லாத தேர்தல் ஆணையம் கட்சி தலைவர்னு நட்டாக்கு நோட்டீஸ் அனுப்புது. தேர்தல் commission is dead, election commission is dead. தேர்தல் கமிஷன் செத்து போச்சு, உண்மைதான் அது. ஒரு மனிதன் தன்னை கடவுள்னு சொல்கிறான், அதை பேசுறதுக்கு துப்பு கட்ட திராணி இல்லாத வக்கு இல்லாத ஜெய்சங்கர், கான் மார்க்கெட் கேங்கு மாதிரி இன்டர்நேஷ்னல் மீடியாவும் கான் மார்க்கெட் கேங்கு, அவங்க விரும்பின ரிசல்ட் இங்கே வரப்போகிறதில்ல, அதனால் இந்தியா விமர்சிக்கிறாங்கன்றார். வெக்கமா இல்லை இப்படி பேசுறதுக்கெல்லாம் ஜெய்சங்கருக்கு? சாமானியம் ஒரு இந்துவின் ஆழ்மனதில் எங்கோ ஒரு மூலையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பை தட்டி தட்டி எழுப்பி மேலே கொண்டு வந்து விட்டு விட்டார் மோடி. ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமான்னு ஒரு ஒடிசாக்காரன் கேட்கட்டும், ஒடிசாவில் இருக்க பிஜேபிக்காரன் கூட கேட்கட்டும், தப்பே கிடையாது. ஒரு பிரதம மந்திரி எப்படி கேட்பார்? அப்போ தேர்தல் வெற்றிக்காக எவ்வளவு கீழான நிலைக்கும் நாங்கள் இறங்கி போவோன்றதை அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இந்த கர்மத்துக்கு விஸ்வகுரு வேற.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
உச்சநீதிமன்றத்தில் நேற்று ஒரு வழக்கு, A D R association for democratic reforms அவங்க போட்டிருந்த வழக்கில் ஓட்டர்ஸ் அந்த டேர்ன் அவுட் எவ்வளவு அப்படிங்கிறத அந்த செவன்டீன் சியை வந்து ஆன்லைனில் அப்டேட் பண்ணுங்கன்னதை பண்ண முடியாது அப்படின்னு election commission சொல்லுது. அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
சி லீகலி எங்களுக்கு அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் பைண்டிங் இல்லைன்னு election commission சொல்லுது. லீகலாக அது கரெக்டாக இருக்கலாம், பட் மாரலி அண்ட் பொலிட்டிக்கலி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்கியூமெண்ட் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலங்களில் இவன் அப்டேட் பண்ணியிருக்கான், அதை வந்து டைம்லி கேப்பில் வந்து அதை பதிவேற்றம் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. அசம்பிளி எலெக்ஷன்ஸ் ஆகட்டும், டூ தௌசண்ட் நைன் லோக்சபா எலெக்ஷன்ஸ்லேயும். இப்போ என்ன சொல்கிறான், செவன்டீன் சியை வந்து பர்டிகுலர் பூத் ஏஜென்ட்ஸுக்கு பத்து கேண்டிடேட் நிற்கிறாங்கன்னா பத்து கேண்டிடேட்டுக்கு நாங்கள் கொடுத்துருவோம், அவங்க கொலெக்ட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான், நாங்கள் போடணும்னு எங்களுக்கு அவசியமே இல்லை, there is no பைண்டிங்ன்றோம். அப்புறம் என்ன சொல்கிறோம், அதை நாங்கள் போட்டோம்னா மார்ஃப் பண்ணுவாங்கன்னு ஏதாவது வந்து கதைக்கு உதவாத ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் election commission வைக்குது. எலெக்ஷன் கமிஷனோட பதில் வந்து அரகண்டாகவும் சஸ்பிஷியஸாகவும் இருக்குது. சஸ்பிஷியஸாக ஏன் இருக்குன்னா வந்து தெளிவாக போட வேண்டியதை நீ போடலைன்னா ஏற்கனவே இவிஎம்ஸ் மேலே செக்ஷன் ஆஃப் பீப்புளுக்கு சந்தேகம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏற்கனவே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த ப்ரொசீஜர்ஸை வந்து election commission ஃபாலோ அப் பண்ண மறுக்குதுன்னும் பொழுது சந்தேகம் எழுவது என்பது இயற்கையானது. பட் எனக்கு வந்து இதில் வந்து election commission வந்து டேட்டாவை பட்ஜ் பண்ணும், டேட்டாவை கொலேட் டேட்டாவை வந்து மேனிப்புலேட் பண்ணுவாங்கன்னு நான் நம்பலை. எனக்கு அதில் அந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா செவரல் கிராஸ் செக்ஸ் இருக்குதுங்க. நேற்றைக்கு முன்தினம் முன்னாள் தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மோடியால் பழி வாங்கப்பட்ட அசோக் லவாசா, பிறகு ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க்கில் உயர் அதிகாரியாக போனவர், அவர் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, லுக், எலெக்ஷன் கமிஷனோட ஓட்டர் டேட்டாவை மேனிப்புலேட் பண்ண முடியாது. எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் போல் ஆயிருக்குன்றதை, போல்டு ஓட்ஸ் டேட்டாவை மேனிப்புலேட் பண்ண முடியாது. இவிஎம்ஸையும் டேம்பர் பண்ண முடியாது. There are several cross checks இருக்குது. பட் மக்களுக்கு ஏற்கனவே நம்பகத்தன்மை election commission மேலேயும் இவிஎம்ஸ் மேலேயும் குறைஞ்சிட்டு இருக்கக்கூடிய கட்டத்தில் இதை பதிவேற்றம் பண்ணுறது தான் நல்லதுன்னு சொல்கிறார், which looks logically correct argument. ஆனால் election commission ஏன் இவ்வளோ அரகண்ட்டாக, அடமண்ட்டாக, அட்ரோஷியஸாக பிஹேவ் பண்ணுதுன்னு தான் புரியல. ஏன்னா புதுசாக யாரும் எதுவும் கேட்கல, ஏற்கனவே ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒரு procedure. And when already the election commission's behaviour is under siege, under severe criticism and suspicion, ஏற்கனவே தேர்தல் கமிஷனுடைய நடவடிக்கைகள் ஆழமானதொரு சந்தேகத்திற்கும் கடுமையான விமர்சனங்களுக்கும் எதிர்கட்சிகளாலும் செக்ஷன் ஆஃப் பீப்புள் அவர்களாலும் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் பொழுது இப்படி ஒரு அராஜகமான அணுகுமுறையை தேர்தல் கமிஷன் மேற்கொள்வது என்பது ரொம்ப வியப்பானதாகவும் அவலமானதாகவும் இருக்கிறது. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் போல் ஆச்சு என்ற டேட்டா என்ற டேட்டாவை மேனிப்புலேட் பண்ண வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன்னா there are several checks and balances. Number two, E V Ms manipulate பண்ண முடியாத நான் உறுதியாக இன்னமும் நம்புகிறேன். அதனால் வந்து இந்த ப்ராசஸில் நமக்கு சந்தேகம் வேணான்றது தான் எனக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் கமிஷனோட நடவடிக்கைகள் வந்து சில நேரங்களில் ரொம்ப அரகண்ட்டாக இருக்கிறது வந்து ஏற்கனவே இருக்க சஸ்பிஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுற மாதிரி ஆகுது, which is not good. இதில் தேர்தல் ஆணையத்தோட இந்த அஃபிடவிட்டை ஏற்றுக்கிட்டு உச்சநீதிமன்றம் வந்து ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச், கை கழுவிடுச்சு. தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் தலையிட முடியாது, எதையாவது ஒன்று நீங்கள் நம்பி தான் ஆகணும் அப்படின்ற லெவலில் supreme court பதில் சொல்லிடுச்சு. இந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிருக்கு. இன்னொரு விஷயத்தையும் தேர்தல் கமிஷன் சொல்லுது, இந்த மாதிரி தொடர்ந்து தேர்தல் கமிஷனோட நடத்தையில் சந்தேகத்தை ஐயப்பாட்டை கிளப்புறதால தான் மக்கள் வந்து ஓட்டு போட வர்றது குறைஞ்சிருக்கு. ஓட்டிங் பர்சன்டேஜ் குறைஞ்சதுக்கு காரணம் எலெக்ஷன் கமிஷனோட நேர்மையை சந்தேகிக்கிறது தான். யாருக்கு ஓட்டு போட்டாலும் ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு தான் போக போகுதுன்னு மக்கள் முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் இந்த மாதிரியான பெட்டிஷன்ஸ்ன்னு சர்வாதிகார மொழியில் பேச ஆரம்பித்திருக்கிறது தேர்தல் கமிஷன். குறைந்தபட்ச நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதி கூட இல்லாமல் தேர்தல் கமிஷன் இன்றைக்கு செயல்படுகிறது என்பதுதான் வருத்தப்பட வேண்டிய உண்மை.
election commission மேலே ஒரு சந்தேகம் வருது, ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு ஓப்பன் ஃபாரமில் வந்து அவங்க டிக்ளேர் பண்ணி ப்ரூவ் பண்ணலாம். ஆனால் வந்து இப்போ செவன்டீன் சி அப்லோட் பண்ணும்போது ஆன்லைனில் இருக்கும்போது யார் வேணால் பார்த்துக்கலாம். அதை மார்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது ஆன்லைனில் இருக்கிறத மார்க் பண்ணி தனியாக கையில் டாக்குமெண்ட்டாக வச்சுருந்தாலும் வெப்சைட்டில் இருக்கிறத தான் வந்து ப்ரூஃபாக எடுக்க போகிறாங்க. ஸோ அதை கொடுக்க தயங்குறாங்க. அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்கன்னா அதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்காம நீங்கள் வந்து எங்களை பழி வாங்குறீங்க, எங்களுடைய கிரெடிபிலிட்டியை வந்து கொஷின் பண்ணுறீங்க, எங்களை இழிவுபடுத்துறீங்கிற மாதிரியான ஒரு இண்டிவிஜுவலுக்குள்ளே இல்லை ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளே ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி வந்து இப்படி ஒரு இண்டிவிஜுவல் மாதிரியோ இல்லை ஒரு ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் மாதிரியோ ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இதோட பிரச்சனையே. தெளிவாக மோடி கவர்மெண்ட்டோட ஒரு அங்கமாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
The Election Commission of India has become a an arm of the Bharatiya Janata Party, not even the government of India. In fact, it's a constitutional body. It is Election Commission of India, not Election Commission Government of India. இந்த புரிதல் தேர்தல் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் இருக்கக்கூடிய இந்த தெளிவான அந்த demarcation T N Seshan chief election கமிஷனராக இருக்கும்பொழுது தான் நிலைநாட்டப்படுகிறது, உருவாக்கப்படலை, நிலைநாட்டப்படுகிறது. அடிக்கடி டிஎன் சேஷன் சொல்வார், it is Election Commission of India, not Election Commission Government of India. ஆகவே இன்றைக்கு இந்த சூழ்நிலையில் தேர்தல் கமிஷன், சேஷனுக்கு பிறகு வந்த எத்தனையோ தேர்தல் ஆணையாளர்கள், கோபால்சாமி, கிருஷ்ணமூர்த்தி, குரேஷி எல்லாருமே லிங்குடோ அத்தனை பேருமே வந்து நேர்மையானவர்களாக நேர்மையான நேர்மையாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இந்த சுனில் அரோரான்ற மனிதர் எப்போ வந்தாரோ அன்றைக்கு பிடித்தது சாபக்கேடு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் லவாசா விஷயத்தில் அவங்க கமிஷன் அவரை கைவிட்டது. இன்றைக்கி தெளிவாக bjp யோட பதுமையாக bjp சொல்கிறத கேட்டு நடக்கக்கூடிய ஒரு, எப்படி சொல்வது, ஒரு ஒரு அதனுடைய ஒரு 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 it's a டால், ஒரு பொம்மை மாதிரி சொல்கிறத கேட்டு அது நடக்கும், அவ்வளோதான். இன்றைக்கி அது மாறி இருக்குது. ஹேட் ஸ்பீச்சஸை பேசக்கூடிய பிரதம மந்திரி நேரடியாக கண்டிக்க துப்பு இல்லாத தேர்தல் ஆணையம் கட்சி தலைவர்னு நட்டாக்கு நோட்டீஸ் அனுப்புது. காங்கிரஸில் யாரோ பேசினா ராஜீவ்காந்தி, rahul gandhi பேசினா கே கே இவருக்கு கார்கேக்கு நோட்டீஸ் அனுப்புது. வேற ரஞ்சித் சுர்ஜேவாலா, கேசிஆர்லாம் பேசும்போது அவங்களுக்கு ஒரு நாள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பேன் பண்ணுது. எவன் பேசினானா அவனுக்கு நோட்டீஸ் அனுப்ப முடியாமல் கட்சி தலைவருக்கு அனுப்புறது மாதிரி கோழத்தனம் ஏதாவது இருக்க முடியுமா? ஆகவே தேர்தல் commission is dead, election commission is dead. தேர்தல் கமிஷன் செத்து போச்சு, உண்மைதான் அது. வேறு வழியே இல்லை. இதை தான் நம்ம நம்பி ஆகணும், இந்த ப்ராசஸை தான் நம்பி ஆகணும். மக்களை நம்ம நம்புகிறோம், எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணாலும் ஒரு மாற்றம் வரும்னு நம்ம நம்புகிறோம். அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு நாலாம் தேதி பொட்டியை திறக்கும் போது தான் தெரியும். But we believe mother nature and Indian people. அதனால் இந்த தேர்தல் கமிஷன் எவ்வளோ அட்டூழியம் பண்ணாலும் ஒரு மாற்றம் வரும்னு நம்ம நம்புகிறோம். A change is possible with the election commission, without the election commission, in spite of the election commission, ஆங்கிலத்தில் சொல்கிறாங்கன்னா. பட் எலெக்ஷன் கமிஷனோட பிஹேவியர்ஸ் வந்து கிஞ்சித்தும் ஏற்றுக்கொள்ளத்தக்கவை அல்ல. சர்வதேச சமூகம் இந்தியாவின் முகத்தில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் முகத்தில் காரி உமிழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இதில் மிகவும் துரதிருஷ்டவசமான மற்றும் ஒரு விஷயம் என்னவென்றால், உச்சநீதிமன்றம் சட்டத்தின் மாட்சிமையை, ஜனநாயகத்தின் ஆன்மாவை நிலைநிறுத்த வேண்டிய உச்சநீதிமன்றம் துரதிருஷ்டவசமாக தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த அடாவடிக்கெல்லாம் தெரிந்தோ தெரியாமலோ துணை போய் கொண்டிருக்கிறது என்பதுதான் வேதனையான உண்மை.
நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தான் வந்து இவிஎம் விவிபேட் கேஸ் போடுறாங்க. செவன்டீன் சி வந்து எலெக்ஷன் ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கும்போது கேஸ் போடுறாங்க. இதெல்லாம் வந்து வேணும்னே பண்ணுறீங்க அப்படின்னு election commission சொல்லுது, சுப்ரீம் கோர்ட்டும் ஏற்றுக்குது. பட் இன்னொரு ஒரு கேள்வி என்னென்னா, இந்த எலெக்ஷனில் மட்டும்தான் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓட்டர்ஸ் டேர்ன் அவுட்டில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த பார்க்க முடியுது. அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட், ஒரு சில தொகுதிகளில் பதிமூணு பர்சன்ட்லாம் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க பார்க்க முடியுது. கடைசியாக வந்து ஒரிசாவில் மே இருபது எலெக்ஷன் நடக்குது.
அறுபத்தேழு ப seventy sixty seven point seven percent சொல்கிறாங்க. மூணு நாள் கழிச்சு செவன்ட்டி த்ரீயாக மாறுது. கிட்டத்தட்ட four point seven lakh votes வந்து அஞ்சு கான்ஸ்டியூன்சியில் இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற டேட்டா இருக்குது. ஏன் இந்த டிஸ்கிரிபன்சி இருக்குது அப்படின்னு கேட்டால் அதுக்கு வந்து பதில் சொல்ல மாட்டாங்க. கேட்டால் நாங்கள் ஒரு ஆப் கொடுத்துருக்கோம், வாலண்டியரி மெஷர், அதை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்கள் அப்படின்னு இந்த பக்கம் வேறு மாதிரியான பதில் வருது.
பல சந்தேகங்களை கிளப்புகிறது என்பது உண்மைதான், ஏற்றுக்கொள்ள முடியாதவை. இந்த ஓட்டிங் பர்சன்டேஜை பற்றி இவ்வளோ டிஸ்கிரிபன்சிஸ் வர வாய்ப்பே கிடையாது. ஒன் ஆர் டூ பர்சன்ட் வரும். அந்த காலத்திலே வந்து உங்களுக்கு வந்து சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுப்பார் எலெக்ஷன் கமிஷனரு, நைட்டு ஒம்பது மணிக்கு கொடுப்பார். மறுநாள் காலையில் கிட்டத்தட்ட கிளாரிஃபை ஆகிடும். ஒரு டூ டேஸ் அல்லது த்ரீ டேஸ் பொறுத்து எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ் வரும். So three to four days ஆகும் எக்ஸாக்ட் ஃபிகர்ஸ்க்கு. பட் அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா very very marginal, zero point five percent, one percent, one point two percent இவ்வளோ தான் இருக்கும். ஆறு பர்சன்ட்டு பன்னெண்டு பதினாலுலாம் வாய்ப்பே கிடையாது. அதுவும் அப்போல்லாம் வந்து மேனுப்புலே மேனு மேனுவல், இப்போ வந்து சிஸ்டமில் இருக்குது.
மேனுவல்
நீ செவன்டீன் சியில் ஒவ்வொரு பூத் ஏஜென்ட்டுக்கும் நீ கொடுக்குற, அதை கொலெக்ட் பண்ணி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? எல்லாம் சிஸ்டமிக்கு, எல்லாம் சாஃப்ட்வேர் இருக்குது. அதிகபட்சம் நான் என்ன சொல்கிறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதுக்கு மேலே வர வாய்ப்பே கிடையாது. ஏன் இந்த தகுடு தத்தம், ஏன் இந்த அணுகுமுறைன்னு புரியவே இல்லை. ரெண்டாவது, இந்த நியாயமான கேள்விகளை உச்சநீதிமன்றத்தில் எழுப்பும்போது மனுதாரர்கள் பதில் வந்து நேரடியாக இல்லாமல் ஆணவமாகவும் திமிராகவும் தான் தோன்றித்தனமாகவும் இருமாப்புடனும் மமதையுடனும் அகங்காரத்துடனும் தேர்தல் ஆணையம் என்று பேசுகிறது. எப்படி உச்சநீதிமன்றம் இதை அலோவ் பண்ணுதுன்னு தெரியல. சி பெட்டிஷனர்ஸ் வந்திருக்காங்க, புகலிடம் தேடி அடைக்கலம் தேடி நியாயம் கேட்டு தேர்தல் கா மனுதாரர்கள் உச்சநீதிமன்றத்தை அணுகுகிறார்கள். நீங்கள் போய் வந்து அவனை நம்புங்கன்னா, யார் அட்டூழியம் பண்ணுறவனை நம்புங்கன்னா எதுக்கு கோர்ட்? அப்போ
இல்லை, நம்புங்கிற தாண்டி பப்ளிக் லிட்டிகேஷன்ஸ் போட்டால் வந்து அது பப்ளிசிட்டிக்காக போகிறாங்க, ஜட்ஜஸே பேசுகிறாங்க.
எவ்வளோ ஒரு தவறான வாதம் இது. இதில் என்ன பொது, இதில் என்ன பப்ளிசிட்டி இருக்குது? இன்ஃபேக்ட் நீங்கள் சொன்னீங்க இப்போ கடைசி நிமிஷத்தில் போடுறாங்கன்னு. இல்லை, இந்த எல்லா விஷயத்தையும் போட்டு ஒன் இயருக்கு முன்னால் ஏடிஆர் போட்டது, பிரசாந்த் பூஷன் அப்பீர் ஆன கேஸ் ஒன் இயருக்கு முன்னால் போட்டது. அது தேர்தல் நேரத்தில் தான் கமிஷன் சுப்ரீம் கோர்ட்டை எடுக்குது. அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டோட நடவடிக்கைகளை மிக கடுமையான விமர்சனத்துக்கு தான் உள்ளாகி கொண்டிருக்கின்றன. இல்லை, ஒன் இயர் முன்னால் போட்ட பெட்டிஷன் இப்போ எடுக்கிற, எடுத்துட்டு இல்லை இப்போ டைம் ஆயிடுச்சு, ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றது எவ்வளவு அயோக்கியத்தனமான வாதம். அதான் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனாக கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்குது இந்தியாவில். ஃபைனலாக இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டு, ஓரளவு அது மேலே நம்பிக்கை இருக்குது. இந்த தேர்தலில் அது ரிசல்ட்டுக்கு பிறகு என்ன ஆக போகுதுன்னு புரியல. ஜனவரி ஃபோர்த்து, சாரி இது இங்கே ஜூலை ஃபோர்த்து ஜனவரி ஃபோர்த்து மாதிரி நடந்ததுன்னா, கேபிட்டல் ஹில் மாதிரி நடந்ததுன்னா நமக்கு ஃபைனல் ஆப்ஷன் சுப்ரீம் கோர்ட்டு தான். அதனால் இப்போ ரொம்பவும் சுப்ரீம் கோர்ட்டை விமர்சனம் பண்ணுறது தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த டேட்டா விஷயத்தில் க்ளீனாக தெரியுது, election commission பண்ணுறது தவறு தவறு தவறு. பட் ஒரு கிளியர் டைரக்ஷனை கொடுக்கலாம், நீ அப்டேட் பண்ணுன்னு பண்ண மாட்டேன்றான் supreme court. At the midst of election நாங்கள் பண்ண முடியாது, ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச்சுன்றான். ஹேண்ட்ஸ் ஆஃப் அப்ரோச்னால் எதுக்கு எதுக்கு உங்ககிட்ட வரணும்?
ஆகவே மக்கள் சக்தி என்ற ஒன்று இருக்கிறது, நாம் அதை மட்டும் தான் நம்புகிறோம்.
அப்போசிஷன் பார்ட்டிஸ்லாம் வந்து கொஷின் பண்ணுறாங்க, இவிஎம்ஐ கொஷின் பண்ணுறாங்க, விவிபேட்டை கொஷின் பண்ணுறாங்க, செவன்டீன் சியை கொஷின் பண்ணுறாங்க, தேவையில்லாத ஒரு அன்கிளைம்டு சஸ்பிஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. election commission மேலே நம்ப நம்பிக்கை வைங்க அப்படின்னு கருத்து சொல்லப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் எந்த பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கதா சொல்கிறாங்களோ அந்த பாஜகவை சேர்ந்தவங்களே election commission வந்து சரியாக செயல்படலை, கடந்த காலங்களில் ஒரு கட்சிக்கு ஆதரவாக செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி மரணத்தை தொண்ணூற்றி ஒன்றில் டிஎன் செஷன் வந்து காங்கிரஸ் ஜெயிக்கிறதுக்காக வந்து தேர்தலை அவர் இஷ்டத்துக்கு தள்ளி வச்சார் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இப்போ ஆரம்பிக்கிறாங்க.
இல்லை, அதை எதுக்குங்க இப்போ பேசுகிறானுங்க? டிஎன் சேஷன் ராஜீவ்காந்தி டெத்தில் ஒத்தி வச்சது உண்மை, அன்றைக்கி இருந்த நிலைமை அந்த மாதிரி முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. அதை ஏன்டா இப்போ பேசுகிறீங்க? கோபம் ஏன் வருதுன்னா, எலெக்ஷன் கமிஷனுக்கு தன்னாட்சியை கொண்டு நிரூபித்தவர் வந்து நிலைநாட்டியவர், இருக்கிறத நிலைநாட்டியவர் டிஎன் சேஷன். இது வந்து சும்மா சொல்லலை, இவங்களுக்கு கோபம் பொத்துக்கிட்டு வருது. ஒன்றும் இல்லை, ஃபைவ் மெம்பர் ஜட்ஜு பெஞ்ச் வந்து எலெக்ஷன் கமிஷனர் செலெக்ஷனில் சீஃப் ஜஸ்டிஸை இன்க்ளூட் பண்ணணும்னு போட்டப்ப கொடுத்தது ஜோசப் பெஞ்சு. சந்திரசூடை இழுத்து வச்சு திட்டினானுங்க, நியாயப்படுத்தினானுங்க. அதான் சொல்கிறேன், Modi is the symptom not the disease. இந்த மதவெறியின் குறியீடு தான் மோடியை ஒழிய மோடியே ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பிரச்சனை கிடையாது. தேடி தேடி முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் நடந்ததை இழுத்து வச்சு பேசுகிறானுங்கன்னா இவங்க எவ்வளவு சீழ்பிடித்த மனதுக்கு சொந்தக்காரர்கள். ஆக இந்தியாவை அழிவு பாதையில் bjp இட்டு சென்று கொண்டிருக்கிறது. ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் கூட நிலைமை சீக்கிரத்தில் நார்மலைஸ் ஆகுமான்னு நமக்கு தெரியல. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எமர்ஜென்சியில் இந்திரா காந்தி எமர்ஜென்சியை லிஃப்ட் பண்ணிவிட்டு தேர்தல் நடத்தி எழுபத்தேழு மார்ச்சில் எமர்ஜென்சி லிஃப்ட் பண்ணிவிட்டு தேர்தல் நடத்தி ஆட்சி மாற்றம் வந்தோன்னா மூணு மாதத்தில் நார்மல்சி வந்தது. இப்போ கிடையாது. இப்போ வந்து ஒருவேளை மோடி தோற்கடிக்கப்பட்டால் கூட வந்து நார்மல்சி எப்போ வரும் நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா சமூகம் கம்யூனலாக மாறி இருக்குது, நம்ப முடியாத அளவுக்கு கம்யூனலாக மாறி இருக்குது. கற்பனையில் கூட தோணாது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே டிஎன் செஷன் என்ன பண்ண, அதை ஏன்டா இப்போ பேசுகிறீங்க? உங்கள் கதை சந்தி சிரிக்குது, நாறுதுடா. அப்பட்டமாக ஒரு பிரதம மந்திரி மதத்தை வச்சு ஜாதியை வச்சு முதல் நாள் முதல் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு கரிமீன் திங்கிறாங்க இந்த சீசன்லன்னு. அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறாரு இந்துக்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸ் கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறாரு தனி பட்ஜெட்டு போட்டுருவான் முஸ்லீம்ஸுக்குன்னு. அதுக்கு அடுத்த பட்ஜெட்டில் சொல்கிறாரு நான் கடவுளின் அவதாரன்றார். உச்சகட்ட உன்மத்த நிலைக்கு மோ மோடி சென்று கொண்டிருக்கிறார். கையது கொண்டு மெய்யது பற்றி அத்தனை மீடியாவும் bjp உள்ளேயும் அங்கே அமைச்சரவையிலும் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகளாக அறியப்படுகிற ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் போன்றவர்களும் அமைதி காக்கிறார்கள். சகலத்தையும் மூடிக்கொண்டு அமைதி காக்கிறார்கள். என்ன நியாயம் இதெல்லாம்? ஒரு மனிதன் தன்னை கடவுள்னு சொல்கிறான், அதை பேசுறதுக்கு துப்பு கட்ட துப்பு இல்லாத, திராணி இல்லாத, வக்கு இல்லாத ஜெய்சங்கர், கான் மார்க்கெட் கேங்கு மாதிரி இன்டர்நேஷ்னல் மீடியாவும் கான் மார்க்கெட் கேங்கு, அவங்க விரும்பின ரிசல்ட் இங்கே வரப்போகிறதில்ல, அதனால் இந்தியா விமர்சிக்கிறாங்கன்றார். வெக்கமாக இல்லை இப்படி பேசுறதுக்கெல்லாம் ஜெய்சங்கருக்கு? இவர்களெல்லாம் மனிதர்கள் தானா? தனியாக ஒரு கரியர் பியூரோக்ராட் அந்த ஆள்.
உலகத்தில் எந்த நாட்டில் எந்த லீடராவது தன்னை கடவுளின் அவதாரம்னு சொல்லியிருக்கானா? இங்கே ஒருத்தர் சொல்லிட்டு தெரிகிறாரு. அவர் வக்காலத்து வாங்கிட்டு பேசக்கூடிய ஜெய்சங்கருக்கு ஏதாவது கொஞ்சம் குறைந்தபட்ச நாம்ஸ்ன்னுவாங்க, ஏதாவது தர்மம், எதனா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஏதாவது வாழ்க்கை மதிப்பீடுகள் இருக்குது அவருக்கு? வெக்கமாக இருக்காது. ஒவ்வொரு நாளும் கண்ணாடி முன்னால் நிற்கும்போது தான் முகத்தில் தானே காரி உமிழ்ந்துக்கணும்னு தோணாது. கூச்சமே இல்லாமல் பேசுகிறாரு. கான் மார்க்கெட் கேங்கோட இன்டர்நேஷ்னல் வெர்ஷன் இவங்கெல்லான்னு இன்டர்நேஷ்னல் மீடியாவை. ஏன்னா மோடியை வந்து எல்லாம் விமர்சிக்கிறாங்களாம். நீங்கள்லாம் படித்தவங்க தானே, எத்தனை நாடுகளில் பணியாற்றியிருப்பீங்க, எத்தனை உலக நாட்டு தலைவர்களை பார்த்துருப்பீங்க, எத்தனை பன்முகத்தன்மை தன்மை கொண்ட கலாச்சாரங்களோடு நீங்கள் உறவாடி இருப்பீர்கள் கடந்த நாற்பது வருஷத்தில். ஒரு மனுஷன் தன்னை கடவுளின் தூதன்றான். அந்த உலகம் நம்ம மூஞ்சில் துப்பாது, காரி துப்பாது. இந்த கர்மத்துக்கு விஸ்வகுரு வேற. இதை பற்றி பேசுறதுக்கு வக்கு கிடையாது இந்த ஜெய்சங்கருக்கு.
சார், லாஸ்ட் டென் இயர்ஸில் அவங்க என்ன பண்ணாங்கங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டே வரல. இதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிற எதுவும் சொல்லாமல் இப்போ வேறு வேறு டைமென்ஷன்ஸ் எடுக்கிறாங்க. முஸ்லீம்ஸ் எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு மேலே வந்து ஒரு ஹேட்டடை வந்து ஒரிசாவில் கொண்டு போய் வச்சு பேசுகிறாரு. யூபியில் வந்து தமிழை யூபியில் இருக்கவங்களுக்கு வந்து அங்கே ஒரு தமிழ் பீப்புள்ஸை வில்லன்ஸாக ப்ரொஜெக்ட் பண்ணுறாரு. இவ்வளோ விஷயங்கள் பேசுகிறார். பட் ஆனால் இதை வந்து பெரிதாக வந்து பேசாமல் அப்படியே சைலண்ட்டாக கடந்து போகிறாங்க. ஆனால் இங்கே காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோலையோ இல்லை காங்கிரஸில் ஒரு விஷயத்த நடக்காத விஷயத்தை வந்து இங்கே இருக்க மீடியாஸ் ப்ரொஜெக்ட் பண்ணுது. kapil sibal கிட்ட பேசும்போது கூட வந்து அந்த ஆங்கரே சொல்லுவாங்க, சொல்லப்பட்டிருக்கு அப்படின்வாங்க. எங்கே எந்த பேஜில் சொல்லியிருக்காங்க, எந்த இதில் சொல்லியிருக்காங்கன்னா இன்டர்பிரட்டட் அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு பர்சனை விட்டுட்டு உண்மையாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு பர்சன் கிட்ட அப்படியே டைவர்ஸ் பண்ணி பண்ணுறது எப்படி சார் புரிஞ்சுக்கிட்டு?
அதாங்க சிஸ்டமேட்டிக்காக நடக்குதுங்க. மீடியா வெக்கங்கட்டு அதுக்கு துணை போயிட்டுருக்குதுங்க. மீடியாவோட ரோல் ரொம்ப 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 அருவருப்பான ரோல். இந்த பாவத்தில், இந்த பஞ்சமா பாதகத்தில், மனித குலத்துக்கு எதிரான இந்த குற்றங்களில் மீடியாவோட ரோல் வந்து ரொம்ப வலுவானதாக இருக்குது. இவ்வளோ தப்பு பண்ணுற பிரதம மந்திரியை கேள்வி கேட்க துப்பு இல்லாத மீடியா தொடர்ந்து எதிர்கட்சியை தான் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்கான். விஷத்தை, வன்மத்தை, ஹேட் ஸ்பீச்சஸை, வெறுப்பு பேச்சுக்களை மீடியா வந்து தொடர்ந்து விதைச்சிக்கிட்டு இருக்குது. அப்படி பேசுகிறவங்களுக்கு துணை போகிறது மட்டும் இல்லை, விதைச்சிக்கிட்டு இருக்குது. மீடியாவையும் எதிர்த்து எதிர்கட்சிகள் ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு பக்கம் ஸ்டேட் அப்பாரட்டஸ், ஒரு பக்கம் bjp, ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் இந்துத்வா, இன்னொரு பக்கம் மீடியா. கம்ப்ளீட்லி டிஃபென்ஸ்லெஸ், நிராயுத பாணிகளாக மீடியா இன்றைக்கி அப்போசிஷனும் செக்யூலர் மைண்ட் உள்ள மீடியா பர்சன்ஸும் மீடியாவும் ஜெனுயின் மீடியாவும் இன்றைக்கி வந்து களத்தில் வந்து நிராயுத பாணிகளாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆட்சி மாற்றம் ஏற்படலைன்னா I think வாழ்க்கை தலைகீழாக மாறி போகும் தான் தோணுது. ஏதாவது ஒரு ரூபத்தில் ஆட்சி மாற்றம் வந்தே தீரணும். அது ஃபுல் ஃப்ளெஜ்டு ஆட்சி மாற்றமா அல்லது ஐம்பது அறுபது சீட்டு குறைஞ்சு bjp யில் வேறு யாராவது மோடிக்கு பதிலாக வராங்களா, அல்லது மோடியே வந்தாலும் வித் அலையன்ஸ் பார்ட்னர்ஸோட பெரிய அளவில் வந்தால் ஒழுங்காக இருப்பாரா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இந்த ப்ரூட்டல் மெஜாரிட்டி மட்டும் வந்ததுன்னா I think India's ஃபினிஷ்னு தான் தோணுது. அப்படி தான் இப்போல்லாம் சந்தேகம் வருது. ஏன்னா இப்போ கடந்த பத்து நாட்களாக மோடி பேசக்கூடிய, பதினைந்து நாட்களாக பேசக்கூடிய பேச்சு வந்து வெளிப்படையாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக விதைக்கக்கூடிய அந்த விதை என்பது, இது ஒரு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு அந்த முடிவுகள் எப்படி வேணால் வரலாம், போயிட போகிறது கிடையாது. வேணா விதைச்சா வேணா இருப்பான். Every action has its own and equal and reaction. இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக தொடர்ந்து கடந்த நாற்பது நாட்களாக விஷம பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க மோடி அது நாலாம் தேதிக்கு பிறகு ஒருவேளை அவருக்கு எதிராக தீர்ப்பு வந்துன்னா இந்த இதுக்கு இந்த இந்த வார்த்தைகளுக்கு பலன் இல்லாமல் போகாதுன்னு நம்ம நம்ப முடியாது. அதுதான் நம்முடைய அச்சமே. ஏன்னா சாமானியம் ஒரு இந்துவின் ஆழ்மனதில் எங்கோ ஒரு மூலையில் ஒதுங்கி இருக்கக்கூடிய இஸ்லாமிய வெறுப்பை நன்றாக தட்டி தட்டி எழுப்பி மேலே கொண்டு வந்து விட்டு விட்டார் மோடி. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சூட்சுமான விஷயம். தெளிவாக போட்டு உடைக்கிறதுனா இதுதான். நான் போட்டு உடைச்சிட்டேன். பிறப்பிலே இந்துவாக பிறந்தால் உயர் ஜாதிக்காரன் அல்லது மிடில் கம்யூனிட்டியில் பிறந்த ஒருத்தனுக்கு ஆழ்மனதில் anti women, anti Muslim, anti Dalit இருக்கும். எந்த அளவுக்கு வெளியில் வராது இருக்குதான் அளவுகோல். தொடர்ந்து நாற்பது நாளாக இஸ்லாமிய வெறுப்பை பேசிக்கிட்டு இருக்க பிரதமர் அது என்ன பலனை கொடுக்கும், வெறும் தேர்தல் ஓட்டு போடுறதோட முடிஞ்சிடாதுன்னு தெரியாது அவருக்கு.
ஆன்டி முஸ்லீம்ஸ்ங்கிறது ஆர்எஸ்எஸ் உடைய அந்த ஐடியாலஜியோட வந்துக்கிட்டு இருக்கு தெரியும். அதை கடந்த காலங்களில் பேசியிருக்காங்க. எயிட்டி டுவெண்ட்டின்னு பேசினாங்க, குஜராத் கலவரத்தில் நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோன்னு அமித்ஷா பேசினாங்க. இதெல்லாம் ஒரு அவங்கள இது வந்து அக்செப்டபிள் கிடையாதுனாலும் அண்டர்ஸ்டாண்டபிள், இதெல்லாம் அவங்க பண்ணுறாங்க. பட் இந்த வாட்டி வந்து அதர் ஸ்டேட்ஸில் போயிட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு எதிரான ஒரு விஷயத்தை டர்ன் பண்ணுறாரு. ஒரிசாவில் போயிட்டு சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறார். யூபியில் போயிட்டு நீங்கள் எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறீங்க, உங்களை கேவலமாக பேசுகிறாங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லி ரெண்டு ஸ்டேட்டுக்குமான எனிமிட்டியை கிரியேட் பண்ணுறதுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாங்க பிளவுவாத அரசியல். இந்து முஸ்லீம்னு பிறக்கிறது, தமிழ்நாடு கேரளான்னு பிறக்கிறது பிளக்கிறது, எஸ்சி எஸ்டி வர்சஸ் முஸ்லீம்னு பிளக்கிறது, ஆணு பெண்ணுன்னு பிளக்கிறது, இருகூறாக சமூகத்தை எதன் பெயராலோ, மதத்தின் பெயராலோ, மொழியின் பெயராலோ, இனத்தின் பெயராலோ, மாநிலத்தின் பெயராலோ, இன்ன பிற எந்த பெயர்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம், சமூகத்தை இருகூறாக பிளந்து ரத்தம் குடித்து தான் bjp வாழ்ந்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. இந்த முறையும் அந்த அணுகுமுறையைத்தான் அவர்கள் கடைபிடிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இரத்த வேட்கை கொண்ட ஓநாய்கள் எப்படி அலையுமோ அப்படித்தான் இவர்கள் அலைகிறார்கள். இல்லாட்டி ஒரு பிரதம மந்திரி வாயிலேருந்து தமிழ்நாட்டை ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமான்னு கேட்க முடியுமா? ஒடிசாவை ஒரு தமிழன் ஆளலாமான்னு ஒரு ஒடிசாக்காரன் கேட்கட்டும், ஒடிசாவில் இருக்க பிஜேபிக்காரன் கூட கேட்கட்டும், தப்பே கிடையாது. ஒரு பிரதம மந்திரி எப்படி கேட்பார்? அப்போ தேர்தல் வெற்றிக்காக எவ்வளவு கீழான நிலைக்கும் நாங்கள் இறங்கி போவோன்றதை அவங்க தெளிவாக சொல்கிறாங்க. இந்திய மக்கள் இன்றைக்கி ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க ஆறாவது ஃபேஸில். அடுத்த வாரம் மொத்தமாக முடிஞ்சிடும் தேர்தல்கள். I think மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது ரொம்ப பேசிட்டோம், நம்மளும் ரெண்டு மாதமாக பேசுகிறோம், தேர்தலுக்கு முன்னாலேயும் பேசுகிறோம். இதுக்கு பிறகு மோடியை தேர்ந்தெடுத்தாங்கன்னா ஒன்றுமே இல்லை பேசுகிறதுக்கு. ஏன்னா Modi is the symptom, not the disease. நினைவில் கொள்ளுங்கள்.
இதுவரை எங்களோட இணைந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி சார்.